மரபணுக்கள் அப்படிங்கிறது உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லுக்குள்ள இருக்கிறது. ஒரு செல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ள நியூக்ளியஸ்னு இருக்கும், அதுக்குள்ள 46 குரோமோசோம்ஸ் இருக்கும். 23 அப்பா கொடுத்திருப்பாரு, 23 அம்மா கொடுத்திருப்பாங்க. இந்த குரோமோசோம்ஸ்குள்ள 23,000க்கு மேல சின்ன மரபணுக்கள் genes அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் தான் உங்களுடைய வாழ்க்கையவே தீர்மானிக்குது. ஒவ்வொரு உறுப்புகள் வளர்றதுக்கும் அந்த உறுப்புகள் வேலை செய்யறதுக்கும் இந்த genes தான் சிக்னல்ஸை கொடுக்குது. ஒரு மரபணு பிரச்சனை அப்படின்னு போனாவே எல்லாரும் என்ன கேக்குறாங்க, நீங்க சொந்தத்துல கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு தான் கேக்குறாங்க. அதுக்காக சொந்தத்துல கல்யாணம் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் மரபணு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது கிடையாது. சொந்தம் இல்லாதவங்களுக்கு கூட மரபணு பிரச்சனைகள் வரலாம். என்ன, இந்த சொந்தத்துல கல்யாணம் பண்றவங்களுக்கு மத்தவங்களை விட மரபணு பிரச்சனை வரதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். எதனாலன்னா சொந்தத்துல கல்யாணம் பண்ணவங்க ஒரே குடும்பத்திலிருந்து அந்த ரெண்டு பேருமே வந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அந்த gene ஷேரிங் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். இந்த gene ஷேரிங் ஒரே மாதிரியான மரபணுக்கள்ல ரெண்டு பேருமே பிரச்சனைகளை வச்சிருக்கிறது, சைலண்டா கேரி பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது சொந்தத்துல ரொம்ப காமன். இந்த தம்பதியர் குழந்தைக்கு ரெண்டு அப்நார்மல் ஜீனை கொடுத்தாங்கன்னா குழந்தைக்கு டிசீஸ் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரும். அதனாலதான் சொந்தத்துல கல்யாணம் பண்றவங்களுக்கு நிறைய மரபணு குறைபாடுகள் ஏற்படுறதை நம்ம பாக்குறோம்.